பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் குழு கூட்டத்தில் கரும்பு கொள்முதல் விலை குவிண்டாலுக்கு ரூபாய் முன்னூற்று பதினைந்திலிருந்து ரூபாய் முன்னூற்று நாற்பதாக உயர்த்தி வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் வரும் அக்டோபர் மாதம் முதல் ஒரு குவிண்டால் கரும்புக்கு கொள்முதல் விலை முன்னூற்று நாற்பது ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து மத்திய அமைச்சர் anurag thakur கூறியதாவது: இந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சர்க்கரை பருவத்திற்கான நியாயமான விலை நிர்ணயம் செய்து ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு குவிண்டாலுக்கு பத்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீத சர்க்கரை மீட்பு விகிதத்தில் ரூபாய் முன்னூற்று நாற்பது என விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இது கரும்புக்கான வரலாற்று சிறப்புமிக்க விலையாகும். இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கரும்புக்கான எஃப் ஆர் பி ஐ விட சுமார் எட்டு சதவீதம் அதிகமாகும். இது வரும் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இந்த முடிவால் நாட்டில் உள்ள ஐந்து கோடிக்கும் அதிகமான கரும்பு விவசாயிகள் மற்றும் இந்த துறையுடன் தொடர்புடைய லட்சக்கணக்கான மக்கள் பயனடைவார்கள். விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவதில் மோடி அரசு உறுதியாக உள்ளது என்பதையே இது காட்டுகிறது. கரும்பிலிருந்து பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டிற்கும் அதிகமாக சர்க்கரை கிடைக்கும் பட்சத்தில் விவசாயிகளுக்கு கூடுதல் தொகை கிடைக்கும். ஒவ்வொரு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவீத அதிகரிப்புக்கு குவிண்டாலுக்கு ரூபாய் மூன்று புள்ளி மூன்று இரண்டு உயர்த்தி வழங்கவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என்று கூறினார்.